ஒரு மாணவனின் விடுப்பு கடிதம் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. பொதுவாக பள்ளிக்கு விடுப்பு எடுக்க விரும்பும் மாணவர்கள் "I am suffering from fever" என்றுதான் காலம் காலமாக எழுதி வருகின்றனர். ஆனால் இந்த மாணவர் எழுதியிருந்த கடிதம் சற்று வித்தியாசமானது. தேனி மாவட்டம் பூசணியூத்து அரசு பள்ளியில் படிக்கும் 7ஆம் வகுப்பு மாணவன் ஈஸ்வரன் தனது ஆசிரியருக்கு விடுப்பு கடிதம் ஒன்றை எழுதியிருந்தான். அந்த கடிதத்தை பிரித்து படித்து பார்த்த ஆசிரியர் நெகிழ்ந்து விட்டார். காரணம், அந்த மாணவர் விடுப்புக்கான உண்மை காரணத்தை அந்த கடிதத்தில் எழுதியிருந்தார். அந்த கடிதத்தில், என் அம்மாவிற்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் கால்நடைகளை பார்த்து கொள்ள வேண்டி இருக்கிறது. இன்று ஒரு நாள் மட்டும் விடுப்பு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன் என்று எழுதியிருந்தான். இந்த கடிதத்தின் மூலம் அந்த மாணவனின் நேர்மையும் கால்நடைகள் மீது அவன் வைத்திருக்கும் பற்றும் புலனாகியிருக்கிறது. தமிழ் சமூகம் கால்நடைகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் அளிக்கிறது என்பதை அந்த மாணவனின் கடிதம் மூலம் அறிந்து கொள்ளலாம். தற்போது இந்த கடிதம் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. சமூக வலைதளவாசிகள் பலரும் அந்த மாணவனை பாராட்டி வருகின்றனர். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.